Welcome to Sumathi Samayalarai. இன்றைக்கி என்னோடய சமையலில் நான் வந்து கருவேப்பிலை ப்ரான் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு பாருங்கள், ப்ரான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையுமே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கருவேப்பிலையை வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நாம் முதல் வறுத்துக்கலாம் வாங்க. நான் அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுங்க, கலர் மாறிடக்கூடாது. கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி மொறுமொறுன்னு ஆயிரணும். இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துருங்க. நாலஞ்சு பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். காரத்துக்கு நான் பாருங்கள் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கிறேன், அதையுமே சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து நாம் இந்த ப்ரானோட சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை செய்ய நம்ம ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பத்தை வச்சு பேன் ஒன்று வச்சுருக்கிறேன். ஆயில் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஆயில் நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். கொஞ்சமாக கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரெண்டு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே ஏற்கனவே நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கிற அந்த பிராணை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
ஆயிலே கொஞ்ச நேரம் நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நாம் ஏற்கனவே உப்பு காரமெல்லாம் இதில் சேர்த்து தான் இருக்கிறோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நமக்கு பிராணுமே நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு பிரான் நல்லா வெந்து வந்துடும். மூடி ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிளறி வேணால் கொடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கருவேப்பிலை ப்ரான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பிரியாணிக்குமே நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை வேற ஒரு சர்விங் பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன்னா. கருவேப்பிலை ப்ரான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களை நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.